MBBS பண்ணுறது உங்களோட கனவாக லட்சியமாக வச்சுட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். தமிழ்நாடு மாணவர்களுக்கு தமிழக ஸ்டேட் கோட்டாவில் எப்படி அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறது? கவர்மெண்ட் கோட்டான்னு சொல்கிறோம், ப்ரைவேட்டில் கவர்மெண்ட் கோட்டான்னு சொல்கிறோம், ப்ரைவேட்டில் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்கிறோம். இதுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு? கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் வரும்? ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ ஃபீஸ் வரும்? ப்ரைவேட் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ ஃபீஸ் வரும்? அதற்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன? டெபாசிட் அமௌண்ட் எவ்வளவு? அதை பற்றி விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அது இல்லாமல் ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழக மாணவர்களுக்கு எவ்வளோ சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, and other state private management கோட்டாவில் தமிழக மாணவர்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதற்கான ஃபீஸ் எவ்வளோ வருது, டீம்டு யூனிவர்சிட்டிக்கான ஃபீஸ் என்ன, அதோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன. அது மட்டும் இல்லாமல் என்னோட நான் வந்து NEET குவாலிஃபைட் ஆகிட்டேன், பட் என்னால் வந்து இங்கே உள்ள ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கான ஃபீஸ் பே பண்ண முடியாது, எனக்கு ஆல்டர் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதற்கான தீர்வாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு அமைய போகுது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். NEET குவாலிஃபைடான தமிழ்நாடு மாணவர்கள் MBBS சேர்வதற்கான வாய்ப்புகள் பார்த்தோம்னா ஃபோர் கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன்று Tamil Nadu state quota, second all India quota, third other ஸ்டேட்டில் உள்ள private management quota, and fourth ஒன்று அப்ராடில் உள்ள சேஃபஸ்ட் கண்ட்ரியில் MBBS பண்ணுறது. இந்த நாலு மெத்தடில் நாம் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் MBBS ஜாயின் பண்ண முடியும். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, ஒவ்வொரு கேட்டகரிலையும் எவ்வளோ ஃபீஸ் வரும், எவ்வளவு இடஒதுக்கீடு தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிற category Tamil Nadu state quota.
Hello students, இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு MBBS அட்மிஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே ஸ்டேட் கோட்டான்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு government medical college and private medical காலேஜ்னு ரெண்டு இருக்குங்க. இதில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் eighty five percent state quota, அதாவது தமிழ்நாட்டை நேட்டிவாக கொண்டவங்களுக்கு பதினஞ்சு percent all India quota, all overall இந்தியாவில் இருக்கவங்க யார் வேணாலும் அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டா அண்ட் மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு அதுலேயும் ரெண்டு இருக்குங்க. அதில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கவர்மெண்ட் கோட்டாக்கும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கும் கொடுப்பாங்கங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபீஸ் என்னன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்னா eighteen to twenty thousand fees வருங்க. இதே ப்ரைவேட்டில் செல்ஃப் ஃபினான்ஸ்னா ஃபைவ் டு செவன் லேக் காலேஜை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபீஸ் வருங்க. அதே மாதிரி government I mean management quota அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன்டீன் லேக் காலேஜை பேஸ் பண்ணி ஃபீஸ் வருங்க. இப்போ ப்ரைவேட் காலேஜஸில் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கோட்டா அப்படின்னா நீங்கள் thirty thousand cash and deposit கவர்மெண்ட்காக பே பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா உங்களுக்கு one lakh five thousand pay பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு சீட் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் ஃபீஸில் மைனஸ் ஆயிருங்க. இல்லை சீட் கிடைக்கலன்னா அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கே மறுபடியும் ரீஃபண்ட் ஆயிருங்க.
கவர்மெண்ட் காலேஜஸில் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருந்தால் டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் டாட் நெட்டில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் போடணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆல் இந்தியா கோட்டாவில் போடணும்னா உங்களுக்கு எம்சிசி டாட் நிக் டாட் இன்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. அதே மாதிரி நீங்கள் ஓசியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸ் மார்க் இருந்தால் தாங்க உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கிடைக்கும். பிசியாக இருந்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போதுமானதுங்க. பிசிஎம்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ் உங்களுக்கு போதுமானதுங்க. இதே மாதிரி எம்பிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி போதுமானதுங்க. எஸ்சியாக இருந்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி த்ரீ மினிமம் வேணுங்க. அதே மாதிரி எஸ்சிஏ அண்ட் எஸ்டிஆர் இருந்தீங்கன்னா த்ரீ எயிட்டியே உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. அதே உங்களுக்கு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் டாட் நெட்டில் போய் அப்ளிகேஷன் போடணுங்க உங்களுக்கு. அதே மாதிரி அதில் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கோ கவர்மெண்ட் கோட்டாக்கோ தனித்தனி அப்ளிகேஷன் நீங்கள் அதுக்குள்ளே தாங்க போடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா கோட்டாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் சீட்ஸ் தாங்க இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் உள்ள எந்த ஸ்டேட்டில் வேணாலும் நீங்கள் கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. இதே டீம்டு யூனிவர்சிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் சீட்ஸ் வந்து டீம்டு யூனிவர்சிட்டிஸ்க்குள்ள அவைலபிளாக இருக்குங்க. இதில் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஆஸ் யூஷுவல் எயிட்டீன் தௌசண்ட் தாங்க உங்களுக்கு ஃபீஸ் வரும். டீம்டு யூனிவர்சிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு seventeen to twenty five lakhs lakhs காலேஜை பேஸ் பண்ணி ஃபீஸ் வருங்க. அதே மாதிரி இதோட அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிசி டாட் நிக் டாட் இன்னுங்க. இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டோன்னா அதர் ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட் வாங்குறதுங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்படி தமிழ்நாட்டில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி தாங்க உங்களுக்கு எல்லா ஸ்டேட்லேயும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒவ்வொரு ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கும் சீட்ஸை ஒதுக்கி தருவாங்கங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா இப்போ தமிழ்நாட்டில் எப்படிங்க தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் டாட் இன்னு போய் அப்ளை பண்ணுறோம் லிங்க்ல, அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனி வெப்சைட்ஸ் இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தாங்க உங்களால் அந்த டைமில் வந்து உங்களால் கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். Because நான் எதுக்காக இதை சொல்கிறேன், இன்கேஸ் உங்களோட மார்க் கம்மியாக இருக்குது, நான் அதர் ஸ்டேட்டும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், அதர் ஸ்டேட்டில் வந்து பர்சன்டேஜஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக சீட் கிடைக்கிறதுக்கு நிறையாவே பாசிபிலிட்டி இருக்குங்க.
NEET ஸ்கோர் கம்மியாக இருக்கா? இங்கே மேனேஜ்மெண்ட் கோட்டால ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்ராடில் கம்மியான ஃபீஸில் சேஃபஸ்ட் கண்ட்ரியில் MBBS பண்ணணுமா? தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிற காலேஜில் ஜாயின் பண்ணணுமா? டோட்டல் பேக்கேஜ் டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து தேர்ட்டி லேக்ஸ்க்குள்ளேயே உங்களோட MBBS கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் பண்ண வேண்டியது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், எந்த கண்ட்ரியில் MBBS பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னு. எங்கள் டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க. அதே போல் ஒவ்வொரு காலேஜ்லேயும் எவ்வளோ ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் எவ்வளோ, ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. Thank you.